Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போ நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் டாக்டர் கலைஞர் அவர்கள், முத்தமிழ் அறிஞர், ஐந்து முறை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் பிறந்த ஊரும் அவருடைய பிறந்த பூர்வீக வீட்டையும் பார்க்க போகிறோம். இப்போ இந்த இடம் திருக்குவளை கோவிலை ஒட்டுனாப்புல இருக்குது. திருக்குவளையில் உள்ள கோவில், கோவிலுக்கு அருகில் உள்ள திருக்குளம், திருக்குளத்தின் நேர் எதிரே ஐயா அவர்களுடைய வீடு உள்ளது. வீட்டினுடைய முன்பு முத்துவேலர் நூலகம், வாங்க, அஞ்சுகம் படிப்பகம், கலைஞர் மு கருணாநிதி பிறந்த இல்லம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் முன்பக்கம் திண்ணை இருக்கு. திண்ணையில் ஐயா கலைஞர் அவர்களுடைய படம் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளார வந்தவுடனே அவங்க தாயார் அஞ்சுகம் அம்மா அவங்களுடைய சிலை வைக்கப்பட்டுள்ளது.
அஞ்சு
ஐயா முத்துவேலர் அவர்களுடைய சிலை வச்சிருக்காங்க. மேல எல்லாம் பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர் இவங்களுடைய புகைப்படம், ஐயா ஐயா அவர்களுடைய சிறு வயது படம் பூராவுமே ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது இருக்குது.
இல்லை, சின்ன சிறு சிறு வயது படம்,
இங்கே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பெரியார் ஐயாவுடைய படமும் அண்ணாவினுடைய படமும் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கே நடுக்கூடத்தில் முரசொலி மாறன் ஐயா அவர்களுக்கு சிலை வச்சிருக்கிறாங்க. அதே போன்று அருகாமையிலே முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் சிலை திறப்பு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் திறந்திருக்காங்க பிறந்திருக்காங்க.
அருகிலே.
மறைவு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு. சிலை திறப்பாளர் வந்து கழக தலைவர் திருமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த சிலையை திறந்திருக்காங்க. அப்போ அந்த சிலையை திறந்ததும் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி மூணுல திறந்திருக்காங்க. இப்போ இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையுமே புகைப்படம் தான், இப்போ இது ஃபோட்டோஸ் தான் நிறையா இருக்கு. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஐயாவினுடைய அரிய புகைப்படங்கள் எல்லாமே இளம் வயதுல ஒவ்வொரு கட்டத்தில் ஐயா அவர்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத புகைப்படம் இருக்கு. இங்கே இங்கேயும் அப்படிதான். இது வந்து ஐயா அவர்கள் கைப்பட எழுதின கடிதம். நான் பிறந்த மண்ணில் நான் பிறந்த இல்லத்திற்கு இத்தனை முறை வந்தவர்கள் என்ன, இத்தனை முறை வந்தால்தான் என்ன.
எத்தனையோ பசுமையான நினை நினைவுகள், எத்தனையோ மறக்க முடியாத நிகழ்ச்சிகள். தந்தையார் முத்துவேலரையும் அன்னை அஞ்சுகத்தையும் வாழ வைத்த இந்த வீடு இன்று நாடு மக்களை வாழ வச்சு வாழ வாழ வைக்க என்னை எண்ணி பார்க்கும் என்னன்னு தெரியல, சாமி ஊற்றி விட்டது.
வாழ வைத்த இந்த வீடு என்ன மக்கள் வாழ வைக்க என்னை
நான் பிறந்த மண்ணுக்கு நான் எப்படி எப்படித்தான் நன்றி சொல்
எதிர்பார்க்கும் நிலையில் உயர்த்தி
நான் பிறந்த இந்த மண்ணுக்கு நான் எப்படிதான் நன்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் சொந்த கைப்பட எழுதி சைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பெரிய மிகப்பெரிய ஒரு அரிய புகைப்படங்கள் இருக்கு. இங்கே ஒரு அவங்க ஒரு பக்கம் இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டத்திலையும் அரசியலில் வந்து உள்ள என்றானதுலேருந்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்த அரசு விழா நிகழ்ச்சிகள் அனைத்தையுமே ஒன்று ஒன்றையுமே புகைப்படம். இது எப்போ எப்போ என்னென்ன திறந்து வச்சாங்க எல்லாமே நாட்டு நலத்திட்டங்கள். மிக மிக அரிய புகைப்படங்கள் இங்கே பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணும் பத்தாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஐயாவுக்கு வந்து டாக்டர் பட்டம் இல்லைங்க, ஐயாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தப்ப அவங்க அம்மையார் அன்னையார் அஞ்சுகம் அம்மா பக்கத்தில் அந்த டாக்டர் பட்டம் வாங்கினப்ப அஞ்சுகம் அம்மா கூட எடுத்திருக்காங்க. அதிகமாக அவங்க தாயார் கூட எடுத்திருக்காங்க. இது அப்படியே இருக்கிறேன். இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு கலைஞர் அவர்கள் கையேந்தி சென்ற தமிழ் கொடி. மிக மிக அரிய புகைப்படங்கள் எல்லாமே அப்படியே எடுத்துடுங்க.
அவர் எழுதுகிற லெட்டர்லாம் இருக்கு பாருங்க. ராஜி ராஜா கூப்பிடு.
தலைவர் கலைஞர் அயல்நாட்டு சுற்றுப்பயணம்.
எழுதுகிற லெட்டர்லாம் இருக்கு பாரு அப்படியே. ஆ, நிறைய திரைப்படங்கள்.
இப்படி ஒரு உயரிய தலைவரை பெற்றெடுத்த இந்த திருக்குவளை மண்ணிற்கு வந்து ஐயா அவர்கள் பிறந்த ஊரையும் அந்த வாழ்ந்த வீட்டையும் அவருடைய அரிய புகைப்படை புகைப்படங்களையும் நாம் கண்டு மரியாதை செலுத்துவோம். நன்றி. இதை பார்க்குறவங்க கட்டாயம் திருக்குவளை வந்து ஐயா அவர்களுடைய இல்லத்திற்கு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கை ஷேர் கொடுக்கணும். நன்றி.
என்ன சேனல்மா இது பண்ணுங்க.